இங்க வேற என் கோவத்தை கலராத பேயிரு ஆட்டுக்கு தண்ணி வைக்கணும் அட இந்த கொம்மி மாட்டை பத்தி கவலைப்படியால தவிர என்ன பத்தி எங்கனா கவலைப்படியாலன்னு பாரு அது மேல காட்டுற இறக்கம் கூட என் மேல காட்ட முடியுங்கால நான் இன்னைக்கு வாங்கிட்ட பர்மிஷன் வாங்காம உடம்புட்டேன் பாரு அப்பாட்ட பர்மிஷன் வாங்கிட்ட அப்பா போன்னு சொல்லிட்டாவ இப்ப நீ தான் வராண்டேன்னு உயிரை எடுத்துட்டு அடக்கா நீ வரலன்னா லட்சுமி பெரியமா சரஞ்சு சுத்தி கூட யாவது நான் போவேன் அதுக்கும் சரி சொல்ல முட்டுக்கா கிரிக்கி சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஏற அசாத்திய அடிக்கு வெயிலுக்கு உங்களுக்கு தண்ணி வைக்கணும் உங்களை பார்க்கணும் உங்களை யாரு பார்ப்பான்னு இல்லாம கொடுத்து கடந்து கரைஞ்சுக்கிட்டேன் பாரு மாட்டுக்கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பியாசியா என்னமா அத வச்சிருக்கோம்ல பசிக்குதுன்னா தண்ணி வச்சிருக்கேன் இந்த புல்லு வச்சிருக்கேன் சாப்பிடுங்க என்னம்மா மான் குடுதே அடக்கியே என்ன வேணானுமே இப்ப தாய்க்கலவி ஒண்ணே அம்மா அம்மான்னு உன் பின்னாடி கரஞ்சிட்டு வரேன் என்ன எங்கனா எட்டி பாக்கியாவ

எப்போ பாருங்கப்பா நீங்கள் டூருக்கு போவ சரி சொல்லிட்டியெல்லாம் அம்மா இன்னும் சரி சொல்ல முடியாது வர முடிய வர முடியன்னு ஒத்த அல்லன்னுக்கா சரி நான் மட்டுமாவது பெரியமா கூட போகிறேன்னு சொன்னனா அதுக்கும் ஒத்துக்கிட முண்டுங்கா ஏன் பத்ராளி நீயும் போயிட்டு வா பிள்ளையும் கூட்டு போயிட்டு வேணால் வாங்கன்னு தானே சொன்னேன் பிள்ளைக்கு வேறு லீவு கிடைக்கி அது அந்த நேரத்தில் தானே போக முடியும் போயிட்டு வாங்க நீங்க சும்மா இருங்க இந்த ஆடு மாடு வளலாம் வேற யார் பாப்பா அதுக்கு நேர நேரத்துக்கு புல் வைக்கணும் தண்ணி வைக்கணும் ஆட்டை பத்திட்டு போனா மாட்டை பத்திட்டு போனா வேற அதை வந்து அடைக்கணும் கோழிக்கணும் எல்லாம் கிடக்கு வேற இதெல்லாம் யாரு பாப்பான்னு சரி வியாழை அளவு யாருக்கிட்டயாவது சொல்லி ஒரு நாலு நாள் நான் பார்க்க சொல்றேன் நீ போயிட்டு வா தான் இப்படி அழுது புலம்பி கேட்டு நடக்கா ஞாத்துல இருந்து அவளுக்கு என்ன அவதான் கேப்பாள இங்க பாரு பத்ராளி நீயே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வாரமா தான் இருக்கா கொஞ்சம் சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட ஒழுங்காக பியாச பண்ணுங்க அது லீவ்ல வீட்டில் கடக்கும்போது போது அதுக்கிட்ட கொஞ்சம் நல்லா பியாசி வாங்கி செஞ்சு கொடுத்து எல்லாம் பண்ணி இருந்ததுன்னா பிள்ளை உங்ககிட்ட நல்லா இருக்கும் நீ எப்போ பார்த்தாலும் அதுக்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த அந்த பிள்ளை என்ன தான் பண்ணோம் எங்க அவ ஊர் செய்ய முடியாதாங்க எனக்கு கோவமா வருது நானே ஏன் அண்ணன் மவுனுக்கு வீட்ல அங்க பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்க நான் இவள கட்டி வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் எங்க வைனி மும்மரமா பொண்ணு தேடுது அந்த பையல வெளிய கட்டி கொடுக்கவே எனக்கே அதுவே கோவமா வருது இவ பாக்க பெரிய புள்ள கணங்கா தான இருக்கா இவள பிடிச்சு கட்டி வச்சிரலான்னு பார்த்தேன் நான் இவளும் சரி சொல்ல மண்டுங்க அத்ராலி உங்ககிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டே உங்க அண்ணன் பையனா நம்ம பிள்ளைக்கு வேண்டாம் அவன் பெரிய பையன் நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை பச்ச பிள்ளைய கொண்டு போய் கட்டி கொடுக்கணுங்க இவ தான் பதினொன்னாவது முடிச்சிருக்கா இன்னும் பன்னெண்டே முடிக்கல காலேஜ் போற பிள்ளையா உன் அண்ணன் உனக்கு கட்டலங்கிறதுக்கு பச்சை பிள்ளைய போய் கட்டணும் இங்கே எவனுக்கு அறிவு இருக்கா நான் உங்ககிட்ட அப்பயே சத்தம் இந்த போட்டுட்டு எடுக்கப்படாதுன்னு நீ அத மனசுல கோவப்பட்டு இருக்கியாக்கும் கல்யாணம் வச்சாவன்னா செய்முறை என்ன வந்துக்கிட்டு இருக்கணும் அவ்வளவுதான் நம்ம பிள்ளைக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது சொந்த அது என்ன சொந்தம் பொண்ணை கொடுத்தாதான் உங்களுக்கு சொந்தம் நினைச்சிருக்குமோ இல்லாட்டினா இருக்காதோ அப்படி ஒரு சொந்தமே தேவல்ல சொந்தத்துக்கெல்லாம் முதல்ல கல்யாணமும் பண்ணப்படாது நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அது படித்து முடித்து அது கொஞ்சம் தெளிவான தான் கட்டி கொடுக்க முடியும் சின்ன பிள்ளையை கொண்டு போய் இங்கேயே ஒரு வேலையும் செய்ய முடியுங்கா வேற கட்டி கொடுத்த போகிற இடத்துல அது பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுறது புத்தி கட்டவா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய சரிங்களா நீங்கள் கொஞ்சம் பிடிச்ச பிடிச்சவா கணங்காதான் இருக்கா ரெண்டு வாரமா நானும் உனையே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கூட்டாளிவை கூட பெய்ய பேசி வாங்கி இரு எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு இப்படி கடந்துக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு நீ இப்படி ஆடு மாடி மாதிரி ஆயிடாத டூருக்கு போவீங்கன்னா நீயும் போயிட்டு வா எல்லாம் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க சும்மா வீட்டுக்குள்ளேயே கடந்துக்கிட்டு டென்ஷனை தலைக்கேற்றிக்கிட்டு நான் தான் எல்லாம் செய்ய நான் தான் எல்லாம் செய்யன்னு கிட்டு அப்புறம் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா வேற குடும்பம் குடும்பமா இருக்காது பாத்துக்காங்க ஆடு மாடு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன் வேலையாள வச்சு பாலு சொசைட்டி எல்லாம் கறந்து சொசைட்டிக்கு பால் கொடுக்க வேலையும் நான் பார்த்துக்கிட்டேன் நீ போயிட்டு வா பிள்ளையும் கூப்பிட்டு போயிட்டு நல்லா போயிட்டு வாங்க சரி அப்ப நான் அப்ப லட்சுமி கிட்ட பேசறேன் என்ன கொமரி அலாவ அவ குடிட்டு போறேன்னு ஐ ஜாலி ஜாலி அப்ப நம்மளும் ஊருக்கு போறோமா இருங்க இப்பவே நான் சோனி சண்டியாட்ட போய் சொல்லிட்டு வந்திரறேன்ப்பா போய் சொல்லிட்டு வா எவ்வளவு என்னன்னு காசு கேளு நான் அப்பவே அய்யே சொல்லும்போது வரலன்னு சொல்லிடு அதை பத்தி கேட்கலத நீ வா எப்ப போறானே என்னையாதேன்னு எல்லாம் தெளிவா கேட்டுட்டு வா हां சரிம்மா அப்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா சரிம்மா சரிம்மா யம்மோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் நீ போய் என்ன யாதுன்னு கேட்டுட்டு வா கேட்டு வந்துட்டு உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு அப்பா வாங்கிதாரே ஆ சரிப்பா எம்மா போயிட்டு ஓடியாடுறேன் பச்சை பிள்ளைக்கு போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கிய நீ ஓ அண்ணன் வயசு என்ன இது வயசு என்ன சரிங்க விடுங்க என் மனசுல இருந்ததை நான் சொன்னேன் என் அண்ணனுக்கும் விருப்பம் இருந்துச்சு எனக்கும் விருப்பம் இருந்தது அதனாலதான் நான் அதை பத்தி பேசினேன் சரி இனிமே அதை பத்தி பேச வேண்டாம் விடுங்க எங்க அந்த கரண்ட் பிள்ளை கட்டினீங்களா ஆங் கட்டியாச்சு கட்டியாச்சு கரண்ட் பில்லு 3000 வந்திருக்கு ஏசி போட்டு போட்டு அது உங்க மோவா கிட்ட சொல்லுங்க ஏசி அவ தான் போடியா நானா போடுறேன் ஆ என்னாச்சு சாந்தியக்கா எதுக்கு ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க ஆ அதெல்லாம் ஒண்ணு இல்ல சரண்யா உட்காரு ஹ்ஹ் ஏதோ இருக்கு உங்க மூஞ்சே வாட்டமா இருக்கு என்னன்னு சொல்லுங்கக்கா மச்சான் கிட்ட டூருக்கு போறதுக்கு கேட்டிங்களா இல்ல சரண்யா நான் கேட்கல நீங்க எல்லாரும் என்ன பேயிட்டு வாங்க நான் வரல ஐயா சாலினிக்கா சும்மா அப்படிலாம் சொல்லாதீங்க உங்களுக்கு அண்டி தான் சஞ்சய் பிளானே போட்டது நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அவங்க கிட்ட கேட்காம நீங்களே ஒரு முடிவு எப்படி அவர்கிட்ட நேத்து நைட் கேட்கலான்னு தான் பார்த்தேன் என்னன்னே தெரியல மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு யோசனையிலே இருக்காரு சரியா பேச கூட மாட்டேங்கிறாரு ரெண்டு மூணு நாளாக தான் நல்லா பேசிட்டு இருந்தாரு இப்போ பழையபடி ஒரு மாதிரியா இருக்காரு அதனால அவர்கிட்ட எனக்கு கேட்கவே தோணலை என்னக்கா சொல்றீங்க ஏதோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு நீங்க நானும் சரி நீங்க ஏதாவது சொல்லுவீங்க நினைச்சேன் நீங்களும் ஒன்றும் சொல்லலை அதனால நானும் வேற ஒன்றும் கேட்கல அப்படி என்னதான் கிஃப்ட் பண்ணாரு அதையும் கேக்குற நானும் ரொம்ப எதிர்பார்த்தேன் அவர் அவரு பெட்டு தான் வாங்கி தந்தாரு அதை பார்த்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு தான் வேற நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை எனக்கு பெட்டா ஆமா நாங்க கல்யாணத்துல இருந்து தனித்தனியா தான் படுப்போம் நான் சோஃபாவில் படுப்பேன் அவர் பெட்ல படுப்பார் நீ உங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத என்ன என்னக்கா சொல்றீங்க ஆமா சரிங்கய்யா அவரும் நானும் என்னன்னா என்னன்னு மட்டும் தான் பேசுவோம் ரொம்பலாம் பேச மாட்டோம் நீங்க வந்த தான் கொஞ்சம் கலகலன்னு நல்லா பேசிட்டு ஜாலியா இருந்தாரு இப்ப பழையபடி நேத்துல இருந்து உம்முன்னு இருக்காரு அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு சரி நீ இந்த விஷயத்த பத்திலாம் எங்க அம்மா கிட்ட பாட்டிக்கிட்டான் எதுவும் சொல்லிடறேன் நமக்குள்ளே இருக்கட்டும் என்னக்கா சொல்றீங்க அப்ப நீங்க இங்க கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்களா இல்ல இல்ல படல நான் நல்லா தான் இருக்கேன் நான் உங்க மாமாவை விரும்பி சந்தோஷமா தான் நாங்கள் இருக்கேன் என்னக்கா போங்க ஏன் இப்படி இருக்காங்க மச்சான் எப்படியும் இந்த தடவை அவரை டூருக்கு கூப்பிட்டுட்டே போய் ஆகணும் ஏதாவது பிளான் பண்ணலாம் இன்னைக்கு நைட்டு வரட்டும் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் இன்னைக்கு எப்படியும் யாரெல்லாம் வராங்க என்னென்னு கவுண்ட் பண்ணி செஞ்சு எல்லாத்துக்கும் புக் பண்ணிடுவான் வண்டியெல்லாம் அதனால் எப்படியும் நம்ம இருந்து நம்ம மச்சனையும் கூப்பிட்டு போயிடலாம் நம்ம எனக்கு நம்பிக்கை இல்லை சரண்யா நான் ஆசைப்பட்டேன்னா எதுவுமே நடக்காது அதனால் எனக்கு எதுவும் பெருசாக ஆர்வம் இல்லை நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணுங்க எனக்கு தெரியாது எதுவும் நான் பார்த்துக்கிறேன் சரஞ்சிக்கா மச்சான வேலை வேலை ஒரு நாலஞ்சு நாள் லீவு போட சொல்லிடலாம் கடையில் அது நான் ரமணி எத்தகை பேசுகிறேன் அவங்க சொன்னேன்னா மாமாட்ட சொல்லி அவங்கள கடையிலேருந்து ஒரு நாலு நாள் லீவ் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு வான்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருவாங்க அங்கே கொடுத்துட்டாங்கன்னா இங்கே வந்துடுவாங்க ம் என்ன ட்ரை பண்ணி பாரு சரி அக்கா நான் பார்த்துக்கிறேன் சரி நான் துணி ஊற வச்சிருந்தேன் போய் துணியை துவைக்க நீ வேணா கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு ஆ சரி சரிக்கா அக்கா வெளியில தான் சந்தோஷமா இருக்க மாதிரி கட்டிக்கிறாங்க மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க பாவம் நம்ம நம்மதான் ஏதாவது பண்ணணும் என்னது சரண்யா டூருக்கு வரையான்னு மெசேஜ் பண்ணியிருக்கா என்ன ஏதுன்னு தெளிவாக சொன்னாதான நமக்கு தெரியும் இரு அவளுக்கு கால் பண்ணி பாப்போம் ரமணி அப்பா ஒரு நிமிஷம் பா கடைக்கு கிளம்பிட்டீங்களோ ஆமாய்யா என்ன சொல்லு இல்லப்பா சந்தோஷ் அண்ணனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு கிடைக்குமா ஐயா என்னாச்சு இல்லப்பா அண்ணனும் சால்னியும் எங்கேயும் வெளியே போக கல்யாணம் ஆனதுல இருந்து அதனால அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நாங்க அப்படியே ஏற்காடு போலான்னு பிளான் பண்ணிருக்கோம் என்னடா இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க நீமா போற ஆமாப்பா சஞ்சய் தான் பிளான் பண்ணிருக்கான் அவங்க சாமி அண்ணையும் சந்தோஷ அண்ணனையும் வெளியே கூப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணிப்பாங்க போல இருக்கு வெக்கேஷனுக்கு அதனால அவங்க எல்லாம் போறாங்க அவங்க கூட நானும் போகலான்னு பார்த்தேன் அதான் சந்தோஷண்ணிட்ட சொன்னேன்னா அவங்க வரமாட்டேன்னு சொல்லுவாங்க கடை இருக்குன்னு சொல்லிட்டு அதனால நீ கொஞ்சம் அப்பாட்ட அம்மாட்ட சொல்லி சொல்லு அப்படின்னா அதான் நான் அவங்கள்ட போய் கேட்கலான்னு பார்த்தேன் சரிதான் அவன் கல்யாண ஆனதுல இருந்து போன்றாடி எங்கேயுமே கூப்பிட்டு போகலதான் சரி அப்போ நான் அவன்கிட்ட போய் சொல்றேன் என்னைக்கு போய் நாளைக்கு எப்படியும் கிளம்புற மாதிரி இருக்கும்பா கடைசி நேரத்துல வந்து சொன்னா எப்படிப்பா ஏற்கனவே கடைக்கு ஆளெல்லாம் தேவைப்படுது

பா அம்மாட்டீம் 퍼மிஷன் ஆகி தந்துருங்கப்பா எனக்கும் நான் இன்னத்தை கேக்க நீ உங்க அம்மாட்ட கேளு மணி அம்மா ஏல என்னத்துக்கு இப்ப இப்படி எடிவில வந்தாகறங்க கத்யா சரண என்னாச்சி அம்மா இந்த சரண பாருமா அவனுக்கு என்னல அம்மா இவே நம்மட்டெல்லாம் சொல்லாம கொல்லாம டூருக்கு பிளான் போட்டுருகாமா அதுக்குள்ள இவளுக்கு யார சொன்னா டூருக்கு போறானா அய் ஒத்தையம்மா டூருக்கு தனியா வர போவே சரனே சரண்யா சalini அண்ணி அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம்லாம் போறவலாமா என்னையா உங்க அம்மா கிட்ட நீ பேசுறதுக்குள்ள ஓ தங்கச்சி வத்தி வச்சுட்டால எருமையாவா என்ன சொல்லுவானா தெரியல ஐயோப்பா அந்த குட்டி சாத்தா வாய மூடுங்கப்பா வேணா அவளையும் நான் கூட்டு போறேன் ஏதாவது ஏழரை இழுத்து என்னையே போகாம பண்ணிட போறா சரி இது நான் தான் பேசி பாக்கேன் உங்க அம்மா கிட்ட அவ வேற என்ன நிலம் நிக்க போறாலும் தெரியல சரண்யாவும் சாணி எண்ணி தான் இருக்காளா இங்கேயா இருக்காவ ஆமாமா இப்ப அது எல்லாம் தான் டூர் போறதுக்கு பிளான் பண்ணிருக்காவ இந்த பாரம்பரியம் நம்ம வீட்ல இருந்துகிட்டே இந்த சரண் பைய நம்ம கிட்ட சொல்லல பாறியா சரியான ஆளுதானே நீ சரியான கள்ள பைய எல்லாம் சொல்லாம கொள்ளாம ஊர்கிட்ட போலானா இருந்தா அம்மா அம்மா ரமணி அவன் என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டா சொல்லிட்டு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும் அவன் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தான் நான் தான் உன்ட்ட கேட்க மறந்துட்டேன் உங்க அக்கமே அவன் சந்தோஷம் அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு அப்படியே ஏற்காடுக்கு இங்கே சுத்தி பார்க்க எல்லாம் போனோம் அவனுக்கும் லீவு கொடுங்க அவன் கேட்க தயக்கப்படியாவே அப்படின்னு இருந்தான் இனிமேல் தான் கடையில் போய் அவனை வேணா போயிட்டுவானு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் உனே கூப்பிட்டேன் அதுக்குள்ள இந்த குட்டி சத்தா வந்து சொல்லிடுச்சு ஐயோ ஏன் செல்ல மோளே நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா சொல்றியே சாச்சா எப்பயும் என் பொண்ணு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பறம் எல்லாம் யாரா இருந்தாலும் போங்க அம்மா நம்மளும் டூருக்கு போவோமா ஐயோ அம்மா டூருக்கு வந்தானா நம்ம ஃப்ரீயா என்ஜாய் பண்ண முடியாத அங்க லட்சுமி அத்தை சந்தியா சோனியா எல்லாம் வருவாவல அவியில எல்லாம் பார்த்தா அம்மா டென்ஷன் ஆயிருவாவல நம்ம ஒரு பிளான் போட்டா நடக்குது வேற ஒண்ணு நல்லா இருக்கு இந்த குட்டி சாதனை கூட்டு போனாலே எல்லாரையும் கூட்டம் இதுல அம்மை எல்லாம் கூட்டு போனா அது வழங்கிரும் டூரு ஐயா அம்மைக்கு வீட்டுல வேலை கிடக்கு எல்லாரும் இப்படி பேட்டி என்ன வேற அப்பாவே யாரு பாத்துப்பா கடையில வேற ஆளு இல்லை ரமணி என்ன பிள்ளைகள் என்ன போயிட்டு வரட்டும் அதான் சஞ்சயெல்லாம் போறவங்கல்ல பிள்ளைல பத்து ரூபாய் பாத்துக்கிடுவான் நீ அனுப்பி விடு என்ன நம்ம போவேண்டாம் எங்க பெரிய வேற யாரெல்லாம் போறா யாருலாம் தெரிஞ்சதால